வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மேல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தினமலரின் தொடர்ச்சியான காழ்ப்புணர்ச்சி பேச்சுக்கள், பொதுவெளியில ஒரு அருவருக்கத்தக்க நாகரிகமற்ற முறையில் அரசியல் பற்றி பேசுவது அப்படிங்கிற செய்திகளை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம வீடியோல அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்றவங்க சேனல்லாம் என்ன பண்றாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்க கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னைக்கு தினமலர்ல ஒரு சின்ன பெட்டி செய்தி ஒன்று போட்டுட்டு ஒரு கேலி சித்திரமும் ஒன்று போட்டிருக்காங்க. என்ன கேலி சித்திரம்னா, விஜயை வந்து ஆடு மாதிரி வரைஞ்சி ஆதவ் அர்ஜுனா ரெட்டையிலையை காமிச்சு அப்படியே வந்து வா வான்னு கூட்டிட்டு போற மாதிரி. இதுல என்ன சார் அருவருக்கத்தக்கான்னு? உங்க கற்பனை வ வறட்சிக்கு எல்லையே இல்லையா அப்படின்னு தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது. விஜய் கிட்ட பெருசா கொள்கைகள்னு எதுவும் இல்லை, அவர் பாஜகவோட பி டீம் மாதிரி தான் செயல்படுறாரு அப்படின்றதெல்லாம் நாம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனாலும் அவர் ஒரு க புதுசாக ஒரு கட்சி த தொடங்கி இருக்கிறாரு. அந்த கட்சியின் தலைவர் அவர். அவரை வந்து கேலி சித்திரம் வரைகிறன்ற பேர்வழியில ஆடு மாதிரி படம் வரைவீங்களா? ஒரு நாகரிகம் வேணா. தினமலருக்கு என்னைக்குமே அந்த நாகரிகம்ன்றது இருந்ததே கிடையாது. ம் கொஞ்சம் கூட ஒரு விவஸ்தையே இல்லாம தான் அவங்க போடுவாங்க. காலை உணவு திட்டம் போட்டப்ப எப்படி தலைப்பு வச்சாங்கன்னு நம்ம பார்த்துருக்குறோம். பிள்ளைகளுக்கு காலையில் காலை உணவு திட்டம் நிரம்பி வழிகிறது பள்ளி கக்கூசு. நமக்கு சாப்பிடும்போது சாப்பாடை பற்றி தான் யோசனை வரும், அவங்களுக்கு சாப்பிடும்போது கக்கூசு பற்றி தான் ஞாபகம் வருது. ஏன்னா அவங்க ஜெயந்திரர் வந்து அப்படி தானே பண்ணுவாங்க, அவங்க சங்கராச்சாரிகள் பூரா. நாமெல்லாம் வாழை இலையை சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவோம், அவங்கெல்லாம் வாழை இலையை ஆய் போகிறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. அப்போ அவரை குருன்னு எடுத்துக்கிட்ட வர தினமலருக்கு சாப்பாடை பற்றி பேசும்போது கக்கூஸ் பற்றி தான் ஞாபகம் வரும். வேற என்ன ஞாபகம் வரும்? வேற எதுவுமே ஞாபகத்துக்கு வராது. விஜய் மீது நமக்கு விமர்சனங்கள் உண்டு, அதுலலாம் நான் மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னைக்கு உடனே விஜய்க்கு சப்போர்ட் கொண்டாமா அப்படின்னு எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் தரம் தாழ்ந்து அவரை விமர்சிப்பதை நாம ஏற்றுக்க முடியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஆஹ் விஜய் வந்து ஆதவ அர்ஜுனாவோட கைப்பிடிக்குள்ள இருக்காரா அப்படின்னா அதெல்லாம் அவங்க கட்சியோட பிரச்சனை, சரியா? விஜய் ஆதவ அர்ஜுனா பேச்சை கேட்டு தான் நடக்கிறாரு, இல்லை புஸ்ஸி ஆனந்த் பேச்சை கேட்டு தான் நடக்கிறாரு, ராஜ்மோகன் பேச்சை கேட்டு நடக்கிறாரு, அப்படி இப்படின்லாம் பேசுறதெல்லாம் தவ தேவையில்லாத பேச்சுக்கள்.
மொத்தத்துல விஜய் என்ன பேசுறாரு, எப்படி செயல்படுறாரு? சீமான் பெரியாரை குறித்து மிகவும் தரம் தாழ்ந்து பேசினான். அதை வந்து பொது வெளியில சொல்ல கூட முடியாத அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசினாப்போ எனக்கு கொள்கையை வழிகாட்டி பெரியார்னு சொன்ன விஜய் ஏன் வாயை திறக்கவில்லை அப்படின்னு கேட்கக்கூடிய தார்மீக உரிமை நமக்கு உண்டு. அதுல எந்த அதுலயும் மாற்றுக்கிறது கிடையாது. சீமான் இப்போ சீமான் வந்து பெரியாரை குறித்து த மிகவும் தரங்கெட்ட முறையில் பேசிய போது அதிமுக உட்பட எல்லாரும் அதை கண்டிச்சு பேசினாங்க. ஏன் மருத்துவர் ஐயா ராமதாஸ் கூட பேசினார். மருத்துவர் ஐயா ராமதாஸ் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம் உண்டு. ஆனாலும் அவரை பத்தி பேசும்போது மருத்துவர் ஐயான்னு தான் நம்ம சொல்றோம். ஏன் ராமதாஸ்னு பேர் சொல்ல தெரியாதா? அப்ப அது சொல்றது மரியாதை கிடையாது. அவங்க கட்சி ஆளுங்க எல்லாரும் அவரை வந்து மருத்துவர் ஐயா, சின்ன மருத்துவர் அப்படின்னு பேசும்போது நம்மளும் அவரை பொது வழியில் குறிப்பிடும்போது மருத்துவர் ஐயா, சின்ன மருத்துவர் அப்படின்னு சொல்றதுதான் நாகரிகமானதாக இருக்க முடியுமே தவிர அதை விட்டுட்டு அவங்கள வந்து ஒருமையில பேசுறது அதெல்லாம் தவறான செயல்தான். அதை போலத்தான் இந்த இடத்துலையும் எனக்கு வந்து கடுமையான கோபம் வந்தது. அதிமுகவோடு விஜய் கூட்டணி வைக்கிறார் வைக்கவில்லை என்பதெல்லாம் வேறு செய்தி. அது அந்த கட்சி முடிவு பண்ண வேண்டிய விஷயம், அந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அது அதிமுகவும் தவெகவும் சார்ந்த ஒரு பிரச்சனை. அது அவங்களுக்குள்ளதான் பேசணும். விஜய் எந்த கட்சியோடு கூட்டணி வைப்பதுன்றதை அவர் தான் முடிவு பண்ணுவார். சரியா? அவர் வந்து விஜய் பேட்டிலேயே அவர் என்ன சொன்னாரு, எங்க கூட வந்தீங்கன்னா அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. எங்க கூட வந்தீங்கன்னா நாங்க ஆட்சியில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரு. இதை வந்து நம்ம அண்ணன் திருமா வந்து தெளிவா சொல்லிட்டாரு. ஆஃபர் கொடுக்கறது எப்பவும் ரகசியமா கொடுப்பாங்க, டிமாண்டை தான் பப்ளிக்ல வைப்பாங்க. எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறது டிமாண்டா பப்ளிக்ல வைப்பாங்க. நாங்க இதெல்லாம் தர்றோம் அப்படின்னு சொன்னா அது அதுக்கு பேர் ஆஃபர். ஆஃபரை வந்து ரகசியமா தான் சொல்லுவாங்க. சொல்லி யாரையாவது ஒருத்தர்கிட்ட சொல்லி அனுப்பி அந்த ஃபெசிலிட்டேட்டர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட பேசும்போது நீங்க வர சொல்லுங்க, நம்ம இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு ஆஃபரா தான் கொடுப்பாங்க. டிமாண்டை தான் பப்ளிக்ல வைப்பாங்க. நாங்க வந்த வரணும்னா எங்களுக்கு இதெல்லாம் வேணும் அப்படின்னு. இங்க பாத்தீங்கன்னா விஜய் என்ன பண்ணிட்டாரு, டிமாண்டை ரகசியமா விட்டுட்டு ஆஃபரை பப்ளிக்கா வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ விஜயை பொறுத்தவரை அவருக்கு என்ன நோக்கம் இருக்கு, இதெல்லாம் என்ன எண்ணம் இருக்கு அப்படின்னா, கூட்டணி வந்து நமது தலைமையிலான கூட்டணியா இருக்கணும் அப்படின்னு விஜய் ஆசைப்படுறாரு. அது ரொம்ப ப்ரீமெச்சூர், அது வந்து ரொம்ப அவசரப்பட்டு வைக்கக்கூடிய ஒரு டிமாண்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு கட்சியாக நீங்க முதல்ல போய் உங்களை ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணி உங்களுக்கு வாக்கு சதவீதம் இவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டணும். நிரூபிச்சு காட்டினாதான் மற்ற கட்சிகள் வந்து ஓகே இவருக்கு இவ்வளோ பலம் இருக்கு, இவரை நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம உள்ள கொண்டு வரலாம் அப்படின்றத செய்வாங்க. விஜயகாந்த் என்ன செஞ்சாரு, முதல்ல தேர்தலில் நின்று காமிச்சாரு, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில சீட்டுகளை ஜெயிச்சு ஜெயிச்சு காமிச்சாரு. அதன் பிறகுதான் ஏடிஎம்கே கூட அடுத்த தேர்தலில் கூட்டணி வைக்கிறாரு, இருபத்தொன்பது இடங்கள் பெறுகிறார், எதிர்கட்சி தலைவராக வராரு, இப்படியெல்லாம் இருக்கு. நீங்க இன்னும் எலெக்ஷன்லயே நிக்கவே இல்லை விஜய், அதுக்குள்ளேயே நான் நான் உங்களுக்கு இதெல்லாம் ஆஃபர் பண்றேன், அதை ஆஃபர் பண்றேன், இதை ஆஃபர் பண்றேன்றதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமானது. அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த இடத்தில் ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் கடுமையாக தினமலரை சாட வேண்டும். அவர்களுக்கு உண்மையிலே முதுகெலும்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அவர்கள் சா அதை கண்டித்து பேசணும். ஒரு பத்திரிகைக்காரன் ஒரு பத்திரிகைக்கு ஒரு அளவே இல்லாம ஒரு ரொம்ப தரம் தாழ்ந்து ஒரு கட்சியின் தலைவரை ஆடு போலவும் அவரது கட்சியில் இருக்கக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளராக ஒரு பதவியில இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா திசை மாற்றி கூட்டு போறாரு அப்படின்னு எழுதுறது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. அது அவர்களது நோக்கமாக இருக்கலாம், அவர்களது செயல்பாடாக கூட இருக்கலாம். ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா தவெகவை விஜய்கிட்ட வந்து அழுத்தம் கூட கொடுக்கலாம், நீங்க வந்து அதிமுக கூட சேர்ந்து இருங்க, சேர்ந்தாதான் நல்லது அப்படின்னு அழுத்தம் கூட கொடுக்கலாம். அதுல ஒரு தப்பும் கிடையாது. அவர் தான் தேர்தலுக்கு தேர்தல் அணிக்கான தலைவர்னு சொல்லி விஜயை அறிவிச்சிருக்கிறாரு. தேர்தலை எதிர்கொள்ள போகக்கூடிய ஆஹ் வேலைகளை பூரா ஆதவ் அர்ஜுனா தான் செய்ய போறாருன்னு சொல்லி விஜய் அறிவிச்சிட்டாரு. அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா வந்து நீங்க வாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கலான்னு சொல்வதற்கும் அவருக்கும் உரிமை இருக்கு, உரிமை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதை பரிசீலிப்பதும் பரிசீலிக்காமல் இருப்பதும் விஜய் யோசிக்க வேண்டிய விஷயம். அதுல உள்ள சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, நல்லது என்ன, கெட்டது என்ன அப்படின்றதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து விஜய் முடிவெடுக்க வேண்டும். இல்லை அவங்க கட்சியோட நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டும். ஆனா அதற்கு முன்னாடி இந்த துக்ளக்ல தான் இந்த மாதிரி கன்றாவியா ஒரு தரமே இல்லாத கார்ட்டூன்லாம் போடுவாங்க. அதை போன்ற தரம் தாழ்ந்த ஒரு கார்ட்டூனை தினமலர் வரைந்திருப்பது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை விஜயின் கட்சியின் கட்சிக்காரர்கள் எல்லாம் பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மற்ற நேரத்துல எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, நாம வந்து அப்படிலாம் கிண்டல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அரசியலில் ஒரு தெளிவான புரிதலோடு விஜய் வரக்கூடிய காலம் வந்தால் வரட்டும், வந்தால் வ வரவேற்க தான் செய்வோம். அவர் பின்னாடி அவரது தம்பிகள் அணிவகுத்து நிற்கட்டும், தம்பிகள்னு சொல்ல மாட்டார்ல, அவரோட நண்பாஸ் நண்பீஸ் எல்லாம் வந்து அணிவகுத்து நிற்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா உங்க தலைவரை ஒரு பத்திரிகைக்காரர் இவ்வளவு மோசமாக சித்தரிப்பதை நீங்க எல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க? இதற்குள்ள தவ தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரும் தங்களது கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கணுமா வேண்டாமா? அப்ப என்ன நீங்க உங்க கட்சி செயல்பாட்டில் இருக்கீங்க? இது போல ஒரு கார்ட்டூனை திமுகவின் ஏதாவது ஒரு தலைவரை பார்த்தோ இல்ல பெரியாரை பார்த்தோ இல்ல திராவிட கழகத்தை பார்த்தோ யாராவது போட்டிருந்தான்னா இதுக்குள்ள அந்த கட்சி தொண்டர்கள் எப்படி வரிஞ்சு கட்டி இதை வந்து அடி அடிப்பாங்க? அந்த தினமலரை விட்டு வைப்பாங்களா? பிச்சு பீஸ் பீஸ் ஆக்கி இருக்க மாட்டாங்க. நீங்க எல்லாரும் அப்ப உங்க கட்சியில இருந்துக்கிட்டு என்ன செய்யறீங்க?
இதுக்கு நீங்க குரல் கொடுக்கணுமா வேணாமா? உங்க கட்சியை நேரடியா ஒரு பேப்பர்காரன் டேமேஜ் பண்றான். இது வந்து செய்தி தானே அப்படின்லாம் எப்படி நீங்க கடந்து போவீங்க? இன்னைக்கு இந்த செய்தி வந்து ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இப்ப நம்ம ரெண்டாவது நாள்ல இருக்கோம். ஆனா எங்கேயுமே நான் எதையுமே பார்க்கல, யாருமே இதை கண்டிச்சு பேசுற மாதிரி குரலே கேட்கல. இதுக்குள்ள யூடியூப் ஃபுல்லா வந்திருக்கணும், ஃபேஸ்புக் ஃபுல்லா, இன்ஸ்டாகிராம் ஃபுல்லா தினமலரை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருக்கணும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள். யாருமே எந்த செயல்பாடும் இல்லாம இருக்கீங்களே, என்ன இது? அரசியலுக்கு வந்தீங்கன்னா இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சிலர் வந்து தரம் கெட்டவர்கள் தரம் கெட்ட முறையில பேசுவாங்க, அதை அப்படியே கடந்தெல்லாம் போக முடியாது. அப்படி கடந்து போனீங்கன்னா அடுத்த முறை இதை விட தரம் கெட்ட முறையில பேசுவாங்க. நமக்கு நான் இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜயின் செயல்பாடுகளை விமர்சிக்கிறேன். அந்த விமர்சனம் அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு, அந்த லிமிட்ல தான் நம்ம விமர்சிக்கிறோம். இது வந்து விமர்சனமா இல்லை இது ஒரு செய்தியா? இது செய்தியாவே இருந்தாலும் நீ போடுறதுக்கு உனக்கு என்னடா வேலை இருக்கு? விஜய் சேர்றாரு, சேராம போறாரு, அதிமுக சேருது இல்லை சேராம போகுது, அது அந்த ரெண்டு பேரோட பிரச்சனை. அதுக்குள்ள நீ மூக்க நுழைக்கிறது மட்டும் இல்லாம அந்த கட்சியின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரா, வியூகம் வகுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனாவை அசிங்கப்படுத்துற. அதாவது என்ன சொல்ற, ஆதவ அர்ஜுனா அதிமுகவுக்கு விலை போய்விட்டார், அதனால் அவர் வந்து விஜயை நைசாக திசை மாற்றி அதிமுகவில் கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கிறார் அப்படிங்கிறத இந்த கார்ட்டூனோட கருத்து. இந்த கருத்தை இந்த கருத்தை விஜய் கண்டிக்கவில்லை, அவங்க கொள்கை பரப்பு செயலாளர் கண்டிக்கவில்லை, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளராகிய புசி ஆனந்தா அல்லது ஆதவ அர்ஜுனாவோ கண்டிக்கவில்லை, அவர்களது தொண்டர்களும் கண்டிக்கவில்லை. எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா உட்கார்ந்துருக்கிறீங்க. இப்படியே இருந்தீங்கன்னா அரசியல்ல உங்களை கன்றாவியா தூக்கி போட்டு மிதிப்பாங்க. உடனடியாக தமிழக வெற்றி கழகத்தின் அனைத்து உறுப்பினர்களும் அனைத்து தொண்டர்களும் இதற்கு விரைந்து கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் புரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.